Dholakpur எப்படி போனோம்?
டோலாபுரியா?
Dholakpur அது ஊர் பேர் அது.
நீ போங்க, கேடு பண்ணி
ஆயிடுச்சா?
கொஞ்ச காலமாவே இன்ஸ்டாகிராம்ல நிறைய விஷயங்கள் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அப்படி ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய விஷயங்களை பேஸ் பண்ணி எடுக்கக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களும் பல மில்லியன் வியூஸ்களை அள்ளி குவிச்சிட்டு இருக்கு. அந்த வரிசையில ட்ரெண்ட் ஆனது தான் இந்த சோட்டா பீம்னு சொல்லக்கூடிய கார்ட்டூன் கதாபாத்திரத்துல வரக்கூடிய டோலக்பூர்ன்ற ஒரு ஊருக்கு வழி கேட்கறது. வாகனத்துல போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, சாலையோரங்கள்ல முன்பின் அறிமுகம் இல்லாத முதியோர்கள் போயிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட வண்டியை நிப்பாட்டி அவங்க கிட்ட இந்த டோலக்பூருக்கு எப்படி போகணும் அப்படின்னு வழி கேட்பாங்க. இது மாதிரியான கார்ட்டூன்களை பத்தி துளி கூட அறிஞ்சிராத அந்த முதியவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ச்சே பாவம் இந்த இளைஞர்கள் நம்ம ஊருக்கு வந்து வழி தெரியாம இப்படி தவிச்சுக்கிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு எப்படியாச்சும் உதவி பண்ணி ஆகணும் அப்படின்ற நல்ல மனசுல இவங்களுக்கு உதவ முயற்சி பண்ணுவாங்க. அப்போ அந்த முதியவர்கள் வழி சொல்ல முயற்சிக்கும் போது வழி கேட்ட இளைஞர்கள் அவங்களுடைய வெகுளித்தனத்தை வீடியோவா எடுத்து அதை இன்ஸ்டாகிராம்ல பதிவேற்றுறது ஒரு வழக்கமா இருக்கு. அந்த வரிசையில பைக்ல போயிட்டு இருக்கக்கூடிய மூன்று இளைஞர்கள் பார்க்கவே ரொம்பவே பாவமா காலில் காலணி கூட அணியாம வெயில்ல ரோட்ல யாராவது லிஃப்ட் தருவாங்களா அப்படின்னு கை கூப்பி லிஃப்ட் கேட்கக்கூடிய ஒரு முதியவர்கிட்ட தங்களுடைய சேட்டையை காட்டியிருக்காங்க.
மூணு பேர் அப்படியாச்சு. போங்க.
தாத்தா, Dholakpur எப்படி தாத்தா போகணும்?
என்னம்மா?
Dholakpur, Dholakpur,
Dholakpur.
ஆ,
Dholakpur எப்படி போனோம்?
Dholakpur,
என்ன போ
Dholakpur எப்படி போனோம்?
டோலாபுரியா?
Dholakpur அது ஊர் பேர் அது.
Dholakpur.
Dholakpur.
Chhota Bheem இருப்பாங்க,
நீ போங்க,
ஆயிடுச்சா?
சுட்டு இருக்கக்கூடிய வெயில்ல சாலையில தனக்கு யாராவது லிஃப்ட் கொடுப்பாங்களா அப்படின்னு ரொம்பவே ஏங்கி போய் காத்துக்கிட்டு இருந்த முதியவர்கிட்ட அந்த இளைஞர்கள் ஏதோ விளையாடுறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அம்பி மாதிரி இருந்த அந்த முதியவர் திடீர்னு அந்நியனா மாறிடுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல கோவத்தோட உச்சிக்கே போன அந்த முதியவர் செய்யக்கூடிய ஒரு சில செயல்கள் பயங்கரமா ட்ரெண்டிங் ஆகி இப்போ இன்டர்நெட் முழுக்க வைரல் ஆகியிருக்கு.
பீம்லாம் இருப்பாங்க.
நீ போங்க, கேடு பண்ணி போங்க.
ஆயிடுச்சா?
இந்த முதியவரின் வெகுளிதனம் கலந்த இது மாதிரியான செய்கைகள் இன்டர்நெட்ல பயங்கர சிரிப்பலைகளை ஏற்படுத்தி பயங்கரமா பகிரப்பட்டாலுமே கூட மறுதரப்பினர் சுட்டெரிக்கக்கூடிய வெயில்ல தார் சாலையில வெறுங்காலோட ஏதோ ஒரு அவசரத்துக்காக தான் சேர வேண்டிய இடத்துக்கு யாராவது தன்னை லிஃப்ட் கொடுத்து கூட்டிட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு கைகூப்பி லிஃப்ட் கேட்கக்கூடிய இந்த முதியவர்கிட்ட இந்த இளைஞர்கள் செஞ்ச இந்த விஷயம் கண்டிக்கத்தக்கது அப்படின்னு நிறைய பேர் தங்களுடைய எதிர்ப்புகளையும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் இது மாதிரி செய்யக்கூடிய விஷயங்கள் சரியா தவறா அப்படின்றத மறக்காம நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.